வணக்கம் என்று ஞாயிற்றுக்கிழமை துர்கை அம்மனை பதிக்கும் பாடலை கேட்டு அன்னையின் நல்லை பெறுவோம் ஜய ஜெய தேவி ஜய ஜெய தேவி துர்காதேவி சரணம் ஜய ஜய தேவி ஜய ஜெய தேவி துர்காதேவி சரணம் துர்கை அம்மனை துதித்தாள் என்றும் துன்பம் பரந்தோடும் தர்மம் காக்கும் தாயாம் அவளை தரிசனம் கண்டால் போதும் கர்ம வினைகளும் ஓடும் சர்வ மங்களம் கூடும் ஜய ஜெய தேவி ஜய ஜெய தேவி தேவி சரணம் ஜெய ஜய தேவி ஜய ஜெய தேவி தேவி சரணம் பொற்கரங்கள் பதினெட்டும் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும் நெற்றியிலே பொட்டு வெற்றி பாதையை காட்டும் ஆயிரம் கரங்கள் உடையவளே ஆதிசக்தி அவள் பெரியவளே ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே தாய்போல் நம்மை காப்பவளே ஜய ஜய தேவி ஜய துர்கா தேவி சரணம் ஜய ஜய தேவி ஜய ஜெய தேவி தேவி சரணம் சங்கு சக்கரம் வில்லும் அம்பும் மின்னும் வாழும் வேலுடன் சூலம் தங்க கைகளில் தாங்கி நிற்பாள் அம்மா தங்க கைகளில் தாங்கி நிற்பாள் சிங்கத்தின் மேலவள் வீற்றிருப்பாள் திங்களை முடிமேல் சூடி நிற்பாள் மங்கள வாழ்வையும் தந்திடுவாள் மங்கையற்கரசியும் அவளே एङ्ग कन्नीमवळे जय जय देवी जय जय देवी दुर्गा देवी शरणं जय जय देवी जय जयदेवि दुर्गा देवी शरणं कनक दुर्गा देवी शरणं कनः दुर्गा പാടലിക്കറ്റാൻ ഇവർക്കും ദുർഗയമ്മനും അല കിട്ടും നന്റി വണക്കം